இது நைன்டிஸ் கிட்ஸ் மீனுன்னு நினைக்கிறேங்க.
மேட்டூர் பார்க் வந்துட்டு குளிக்காம மீன் சாப்பிடாம போனால் அந்த மீன் கூட நம்மளை மன்னிக்காதுங்க. அதனால் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே லைட்டாக இந்த சில்லு மீனெல்லாம் சாப்பிட்டு போகலாம்ட்டு கடைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், அப்படியே பொரிக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நமக்காக.
இந்த இடத்துல தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்குது. வாங்க பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. டேங்க் கிளீனர் தெரியுதாங்க? அது பாலத்தை தாண்டி லவ்வர்ஸ் பார்க்குன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா மேக்சிமம் லவ்வர்ஸ் எல்லாம் வந்து இங்கத்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்க காட்டுறேன். நம்மளோட எதிரிங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. வாங்க போகலாம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா நீ.
பார்க்கறதுக்கு பயமா இருக்குங்க. இந்த பாம்போட நேம் தாங்க சாரப்பாம்பு.
காந்தி தாத்தா கண்ணாடி மறந்து வச்சுட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு மைக்ரோஸ்கோப் மாதிரியே இருக்கு. அது வந்து என்னன்னா, இவர் தாங்க மேட்டூர் டேமோட இன்ஜினியர். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் மேட்டூர் பார்க் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் தாலுக்கில் மேட்டூர் டேம், அதாவது மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. இங்கே வந்தோம்னா மேட்டூர் டேம் முன்னாடியே பார்க் இருக்குது. அங்கே நிறைய அழகான விஷயம்லாம் இருக்குது. பாம்பு, மான், முதலை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இன்னும் நிறைய விஷயம் அழகான விஷயம்லாம் இருக்குங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா விஷயம் காட்டியிருக்கேன், ஸ்கிப் பண்ணி மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த எல்லோ கலர் ஷர்ட் போட்டு ஒருத்தன் க்யூட்டாக டிக்கெட் வாங்கிட்டு இருக்கான்லங்க, இது வேற யாரும் இல்லைங்க, நான் தான்.
டிக்கெட் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் கேமராமேனுக்கும் ஆளுக்கு ஒரு டிக்கெட்டு. அப்புறம் மொபைலுக்கு வந்து ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒரு டிக்கெட்டுன்னு சொன்னாங்க. நான் ரெண்டு மொபைலுக்கு ரெண்டு டிக்கெட் வேணும்னு கேட்டேன். பட் அமௌண்ட் மட்டும் ரெண்டு இதுக்கு வாங்கிட்டு ஒரே ஒரு டிக்கெட் கொடுத்து பேக் சைடு வந்து ரெண்டுன்னு எழுதி கொடுக்குறாங்க. இது என்ன கணக்குன்னு நமக்கும் தெரியல, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சரி வாங்க உள்ளே போகலாம்.
டிக்கெட் செக் பண்ணுறவர் ஏன் இப்படி கலகலன்னு சிரிச்ச முகத்தோடு இருக்காருன்னு தான் தெரிலங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உண்மையை தானே சொன்னோம், இந்த அங்கிள் ஏன் இப்படி மறைக்கிறாரு?
உள்ளே வந்தாச்சு பாருங்க. மேட்டூர் டேம்
லைட்டாக கிளார் அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நல்லா பெரிய எழுத்தாக எழுதிருக்கு. யானை நிற்கிது, நானும் நிற்கிறேன். வாங்க போகலாம்.
பார்க்கு உள்ளே வரவங்க நிறைய பேர் ஃபேமிலியோடவும் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸோடையும் வருவாங்க. அவங்க வந்து சாப்பாடு வந்து நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டுட்டு வரலாம். இல்லைன்னா நம்ம வந்து சாப்பாடு எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கடை கடை நிறையா இருக்கும். அவங்க கிட்ட கூட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுத்து எங்களுக்கு வந்து சாப்பாடு இத்தனை பேருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களே கூட மீன் வாங்கிட்டு போய் கொடுத்து இது குழம்பா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் நிறையா ஃபுல்லாக பிளேஸ் இருக்குது பாருங்கள். மேட்டூர் டேம் ரொம்ப கிட்ட வந்துட்டேங்க. அங்கே கேட்டு தெரியுதுங்களா? அந்த கேட்டை தாண்டி நம்ம வந்து போகிறதுக்கு பர்மிஷன் இல்லை. அதில் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் போக முடியும். நம்ம வெளியே நின்று வேணால் வேடிக்கை பார்த்துக்கலாம். இங்கேருந்து வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க வருஷம் ஃபுல்லாக. இதே மாதிரி நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் இந்த மாதிரி தண்ணி அழகாக போயிட்டுருக்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல போகும்போது மொபைலை சேஃபாக வச்சுக்கோங்க. கீழே வந்துட்டால் கண்டிப்பாக எடுக்க முடியாது.
பாலத்தை தாண்டி லவ்வர்ஸ் பார்க்குன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா மேக்சிமம் லவ்வர்ஸ் எல்லாம் வந்து இங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் நிறையா பார்த்து பொறாமப்பட்டிருக்கிறோம், காண்டாக இருக்கிறோம், திட்டி இருக்கிறோம், கடுப்பாக இருக்கிறோம். வாங்க காட்டுறேன். அவங்கள இல்லை, பார்க்க காட்டுறேன்னு சொன்னேன். பாருங்க, ஃபுல்லாக மரமாக நட்டு வச்சுருக்காங்க லவ்வர்ஸ்க்காகவேன்னு நினைக்கிறேன். யார் யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, லவ்வர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நம்மளோட எதிரிங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. வாங்க போகலாம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இங்கே பாருங்க, நம்ம காந்தி தாத்தா இருக்காரு. வாங்க காட்டுறேன். ஆனால் காந்தி தாத்தா கண்ணாடி மறந்து வச்சுட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கண்ணாடியை தான் காணோம். இந்த இடத்துல தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
பாருங்க,
ஸ்கூல் முடிஞ்சதும் பசங்க ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி பாருங்க, செம்ம ஸ்பீடாக போயிட்டு இருக்குது தண்ணி. அந்த இடத்துல போய் என்ஜாய் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் ஒரு செகண்ட் கூட அங்கே நிற்க முடியாதுங்க, உடனே தள்ளி விட்டுரும். அப்புறம் எங்கே விழுவோம்னே தெரியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
இங்கே பாருங்க, பார்க்கறதுக்கு மைக்ரோஸ்கோப் மாதிரியே இருக்கு. அது வந்து என்னன்னா எனக்கும் தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நம்ம கரடி ஃப்ரெண்ட்ஸ். நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த வழியாக தான் போவோம். நான் காலேஜ் பஸ்ஸில் போகும்போது நாங்கள்லாம் இதை பார்த்துட்டு சும்மா கலாய்ச்சிட்டு போவோம். காலேஜ் மெமரிஸ். எயிட்டிஸ் மூவிஸ்லாம் இந்த ரஜினி கமல் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஹீரோயினுங்கெல்லாம் புல்லு மேலே அப்படியே புரண்டு அப்படியே ஹீரோ துரத்திட்டு ஓடுற மாதிரியெல்லாம் அந்த மாதிரி புல்லெல்லாம் இருக்குது பாருங்கள். மேட்டூர் பார்க்கில் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக வருவீங்க. அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொன்னால் இதை சொல்லலாம்.
மேட்டூர் பார்க்கில் நானும் வீடியோ பண்ணியிருக்கேங்க, இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுறதுக்காக. வாங்க பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சில்ட்ரன்ஸோட ஃபேவரட் பிளேஸ்க்கு வந்துட்டோம். இங்கே சில்ட்ரன்ஸ் மட்டும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸாவது இங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் ரெடியாக வந்துடுங்க, கண்டிப்பாக உங்களை விடவே மாட்டாங்க. சில்ட்ரன்ஸுன்னு இல்லைங்க, ஆறுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் எல்லாருமே இங்கே கேம்ஸ் விளையாடலாங்க. அப்படி கேம்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க ஓரமாக உட்காந்து ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு நிறையா பிளேஸும் இருக்குது. நீங்கள் அங்கே உட்காந்து வேடிக்கையும் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், இது பேருக்கு தான் சில்ட்ரன்ஸ் பார்க் இந்த இடம். ஆனால் வந்து எல்லாம் பெரியவங்க தான் மேக்ஸிமம் இருக்காங்க. பாருங்க, குழந்தைகள் தவிர மற்ற எல்லாரும் இருக்காங்க. அடுத்ததாக எல்லோ ஷர்ட் போட்ட ஒரு குட்டி குழந்தை சர்க்கிள் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. முன்னாடி ஒரு குழந்தை போயிட்டுருக்கு, அதுக்கு பின்னாடி அந்த குட்டி குழந்தை வெயிட் பண்ணுது. அந்த குழந்தை போகிற மாதிரி தெரியல, கிளம்பிடுச்சு. இப்போ அந்த குட்டி குழந்தை வந்து கண்ணாடி போட்டுட்டு தான் வரும்ன்ட்டு வருது. ஆ பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக வருது பாருங்கள் அந்த குழந்தை.
இங்கே பாருங்க, கங்காரு பொம்மை இருக்குது. அதில் வந்து நான் இப்போ ஏறி உட்கார போகிறேன். ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாவது நான் உட்கார போகிறேன். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் அப்படியே நகரீங்களா? நான் கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிறேன். Please please cooperate me. Sorry friends, என்னை மதிக்கவே மாட்றாங்க. கண்ணு கொஞ்சம் நகர்றது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் எனக்கு அந்த வாய்ப்பு அமையவே இல்லை. கங்காரு குட்டியாக மாற முடியல. சரி வாங்க, நம்ம வேறு இது போகலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இருக்குது. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன்.
தெரியும்னு நினைக்கிறேன், குட்டியாக தெரியும் பாருங்க. அதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிடுங்க. தெரியுதா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எலி நிறையா இருக்குது. அது என்ன எலின்னு தான் தெரியல. I think ஏதோ அது வெள்ளை எலின்னு சொல்லுவாங்கல்ல,
வெள்ளை எலி.
அந்த இனம்னு நினைக்கிறேன். பாம்பு பாருங்க, பா பார்க்கறதுக்கு பயமாக இருக்குங்க. இந்த பாம்போட நேம் தாங்க சாரப்பாம்பு. பார்க்கறதுக்கு பயமாக இருந்தாலும் இது வந்து கடிச்சா விஷம்லன்னு சொல்லுவாங்க. இது வந்து விவசாயிகளோட நண்பன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வயல்வெளியில் இருக்கிற நண்டு இதெல்லாம் சாப்பிட்றதுனால வயலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால இதை வந்து விவசாயியோட நண்பன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இவர் தாங்க மேட்டூர் டேமோட இன்ஜினியர், ராயல் பொறியாளர் கர்னல் டபிள்யூஎம் எல்லிஸ் சிஏஇ ஆர்இ. அது என்ன படிப்புன்னு எனக்கும் தெரியல, எதை படிச்சிருக்காரு. அவரை பாருங்க, மீசை பாருங்க, பெருசாக இருக்குது, பெரிய சைஸ் கம்பளி பூச்சி மாதிரி டெரராக இருக்கார்ல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பாருங்க, மேட்டூர் டேமோட டீட்டெயில்ஸ் இருக்குது. காவிரி ஆறு, அணையின் நீளம் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு அடி, அப்புறம் அணையின் உயரம் இரநூத்தி பதினாலு அடி. இரநூத்தி பதினாலு அடிங்க அணையின் ஹைட்டு மட்டும். அணையின் அடிமட்ட அகலம் நூற்றி எழுபத்தோரு அடி, நீர்த்தேக்க ஆழம் நூற்றி அறுபத்தஞ்சு அடி, பயன்படும் நீரின் கொள்ளளவு தொண்ணூற்றி மூணாயிரத்தி நானூற்றி எழுபது மில்லியன் கன அடி, உச்ச நீர்மட்டம் நூற்றி இருபது அடி. ஆமாங்க, இது ஒரே ஒரு டீட்டெயில் தான் எனக்கு கரெக்டாக தெரியும். தண்ணி வந்து நூற்றி இருபது அடி வந்தோடனே ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. அதுக்கு மேலேயும் தண்ணி வந்து இது பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். சிக்ஸ்டீன் பிரிட்ஜ்னு ஒன்று இருக்குங்க, அந்த அதில் வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஓப்பன் பண்ணி விட்டாங்க, நிறையா செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது தண்ணி வரும்போது காட்டுறேன், இப்போ வந்து அதில் தண்ணி ஓப்பன் பண்ணலை. அப்புறம் அணை கட்டுவதற்கான செலவு நாலு புள்ளி எண்பது கோடி. பா வெறும் நாலு புள்ளி எண்பது கோடியில் டேமை ஃபுல்லாக கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போல்லாம் நாலு புள்ளி எண்பது கோடியில் ஒரு பெரிய சைஸு வீடு ஒரு நாலு தான் கட்ட முடியும், அதுவே பெரிய விஷயம். ஆனால் பாருங்கள், வெறும் நாலு புள்ளி எண்பது கோடியில் இவ்வளோ பெரிய அணையை கட்டியிருக்காங்க. அணையை கட்டுவதற்கான காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் ஆயிருக்குங்க அணையை கட்டி முடிக்கிறதுக்கு. பட் ஒம்பது வருஷத்தில் கட்டியிருக்காங்க, அதுவே பெரிய விஷயந்தான். அதுவும் இப்போ இருக்கிற மாதிரி ஸ்பெஷாலிட்டியெல்லாம் அப்போ கிடையவே கிடையாதுங்க. இப்போ கூட நிறையா விஷயம் இருக்குது, அப்போல்லாம் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டியிருக்காங்க. அதுவும் இல்லை, வெறும் சைஸ்கள்லேயே கட்டியிருக்காங்க, அதுதான் பெரிய விஷயம். சும்மா செங்கல் சிமெண்ட்லாம் வச்சு கட்டலை. வாங்க வேற கட்டுறேன்.
இதுதாங்க வாஸ்து மீன். இந்த வடிவேலுக்கு தலையில் கொட்டின மாதிரி யாரோ இந்த மீன் மேலே கோவம் வந்து தலையில் கொட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசாக இங்கே இருக்குது பாருங்க.
ஆ ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அழகாக இருக்குது பாருங்க. இது நைன்டி கிட்ஸ் மீனுன்னு நினைக்கிறேங்க. சிங்கிளாகவே இருக்கு
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. டேங்க் கிளீனர் தெரியுதாங்க? அதுதான் டேங்க் கிளீனர்னு சொல்லுவாங்க. இதை தான் சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறேன். தெரியல எதுக்காக அந்த நேம் வந்ததுன்னு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஆமை இருக்கு. ஆமை மேலே எல்லாம் காயினெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. அதுவும் குட்டி மான் ஒன்று அழகாக நிற்குது பாருங்க. நிறைய மான்கள் இங்கே இருக்குங்க. எல்லாம் உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு குட்டி மான் மட்டும் இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு ஏதாவது நம்ம சாப்பாடு போடணும் அப்படின்னு நினச்சாலும் போட முடியாத அளவுக்கு ரெண்டு கேட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அது சாப்பிடக்கூடாத பொருள் ஏதாவது போட்டுருவாங்க, மானுக்கு ஏதாவது ஆயிரும்ன்ட்டு இந்த மாதிரி சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, அவ்வளோதான். பார்க்கு முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டோம். இப்போ நம்ம பார்க் விட்டு வெளியே போகிற நேரம் வந்துருச்சு.
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம், ஓடாத சொன்னா கேளு.
மேட்டூர் பார்க் வந்துட்டு குளிக்காமல் மீன் சாப்பிடாம போனால் அந்த மீன் கூட நம்மளை மன்னிக்காதுங்க. அதனால் குளித்து முடிச்சுட்டு அப்படியே லைட்டாக இந்த சில்லு மீனெல்லாம் சாப்பிட்டு போகலாம்ட்டு கடைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், அப்படியே பொரிக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நமக்காக. சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேட்டூர் பார்க்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டோம். எல்லா பிளேஸுமே காட்டிட்டோம்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்க, ஃபேமிலியோட குட்டீஸோட மறக்காமல் வந்து பாருங்கள். நிறைய பிளேசஸ் இருக்குது. நல்லா காலையில் வந்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கோம். நீங்களும் வந்து பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் வேல்முருகன். Bye friends.